வணக்கம். கடந்த நூற்றாண்டு கண்ட மிகச்சிறந்த தமிழ் கவிஞர் kaviyarasar Kannadasan அவர்கள் ஒரு பேரற்புதமான பண்டைய வரலாற்று பெருமைக்குரிய தமிழ் மொழியில் ஏராளமான கவிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். அந்த கவிஞர்களினுடைய பெருமை மிகு வரிசையில் kaviyarasar Kannadasan அவர்களும் வீற்றிருக்கிறார். ஒரு நூற்றாண்டை தனக்குள்ளே எடுத்துக்கொண்டு பல நூற்றாண்டு காலத்திற்கு வாழுகிற வீச்சுடைய கவிதைகளை கொடுத்தவர் kannadasan. தமிழ் மொழியில் தமிழ் நாட்டில் பல மாவட்டங்கள் இருக்கிறது. தமிழ் மக்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு வகையாக தமிழை பேசுகிறார்கள். உச்சரிப்பிலே ஒரு அழகு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிறது. திருநெல்வேலி தமிழ் என்று எடுத்துக்கொண்டால் அது ஒரு அழகாக இருக்கும். மதுரை என்பது ஒரு தனி அழகு. சென்னை தமிழ் என்பதிலே ஒரு அழகு இருக்கிறது. நீங்க இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பும் அதனோட இந்த மொழிக்கு ஒரு அழகும் இருப்பு, அதையெல்லாம் நீங்க பார்க்க முடியும். அப்படி kannadasan அவர்கள் coimbatore மாவட்டத்தை பற்றி ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். எப்ப எழுதியிருக்கிறார்? நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருப்பது 2024, இன்றிலிருந்து 60 ஆண்டுகளுக்கு முன்னால் 1964 kaviyarasar Kannadasan அவர்கள் இந்த coimbatore பற்றி ஒரு கவிதையை வடிக்கிறார். அந்த கவிதையில இந்த coimbatore என்கிற பெயர் ஏன் வந்தது என்பது குறித்தான தன்னுடைய கருத்தை அவர் சொல்லிவிட்டு, அதன் பிறகு இந்த கோவை மக்கள் அவர்களுடைய சிறப்பு என்ன என்பதையும் சொல்லி, இந்த கோவையிலே இருக்கிற மக்கள் பேசுகிற மொழி இருக்கிறதே அதனுடைய அழகை, தனித்துவத்தை மிக மிக அழகாக அந்த கவிதையிலே எடுத்து காட்டுகிறார். இதுல ஒரு சின்ன சிக்கல் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை பற்றி சொல்லி அந்த மாவட்டத்திலே இருக்கிற மொழியினுடைய அழகை அல்லது அந்த மாவட்டத்திலே இருக்கிற மக்களினுடைய சிறப்பை சொன்னோம் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதிக்குரியதாக சிலரால் சில காலமாக அப்படி காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் coimbatore போன்ற ஒரு மாவட்டத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எல்லா சாதி சமூகங்களைச் சேர்ந்த எல்லா மதங்களைச் சேர்ந்த மக்களும் ஒன்றாக கூடி உழைப்பின் மூலமாக பெரும் வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமாக தன்னை நிலைநிறுத்தி இருக்கிற மாவட்டம் coimbatore மாவட்டம். எனவே kannadasan அவர்கள் சொல்லுகிற அந்த சிறப்பு என்பதும் kannadasan சொல்லுகிற இந்த மொழியினுடைய அழகு என்பதும் கட்டாயமாக ஒரு சாதிக்குரியதாகவோ ஒரு மதத்திற்குரியதாகவோ பார்க்கப்படக்கூடாது. மாறாக இந்த நிலம் முழுவதும் பரவி வாழுகிற மக்களினுடைய வாழ்க்கை 60 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கவிஞன் படம் பிடித்திருக்கிறான் என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த கவிதையினுடைய அழகை நான் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். அதன் பிறகு அதை பற்றி பேசுவோம். 1964ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கட்சியினுடைய மாநாடு கோவையிலே நடைபெற்றது. அப்போது கோயம்புத்தூரிலே kaviyarasar Kannadasan அவர்கள் கவியரங்கத்திலே கலந்து கொண்டு அவர் இயற்றிய கவிதை தான் இப்பொழுது நான் உங்கள் முன்னால் வைக்க இருக்கிற கவிதை. அதிலே முதல்ல தலைவர் வணக்கம் அதெல்லாம் எப்பொழுதும் இருக்கிற அந்த மரபுப்படி சொல்லிவிட்டு கோயம்புத்தூரை பற்றி பேச தொடங்குகிறார் kannadasan.
கன்னியரின் இதழழகை கோவை என்பார். கன்னியரின் இதழழகை கோவை என்பார். கனி மழலை முழு வடிவை கோவை என்பார். தென் தமிழில் திருக்கோவை நூலொன்றுண்டு. திறமான கவிதொகுத்த கோவை உண்டு. இந்நகரை கோவை என ஏன் அழைத்தார்? இந்நகரை கோவை என ஏன் அழைத்தார்? எழில் coimbatore என்று ஏன் படைத்தார்? என் கருத்தை யான் சொல்வேன், தமிழறிந்தோர் இது தவறென்றுரைத்தாலும் தவறேயாக. வஞ்சியர்கள் விளையாடும் வஞ்சி நாட்டின் மன்னருக்கு மக்களென இருவர் வந்தார். செஞ்சரத்து வில்லவனாய் வடபாற் சென்ற செங்குட்டுவன் ஒருவன் தமிழ் எடுத்து அச்சிலம்பை யாத்தணித்த இளங்கோ அண்ணல் அடுத்தொருவன். இவ்விருவர் குறிப்பும் பார்த்து பிஞ்சு மகன் அரசாவான் என்றுரைத்தான் பேதையொரு வேதாந்தி. அதனை கேட்டு முன்னவனே நாடாள வேண்டுமென்று முடிமாற்றி உடைமாற்றி இளங்கோ அண்ணல் தன்னாட்டின் எல்லையிலோர் குடிலமைத்தான். தனியாக சாத்தனுடன் தங்கிவிட்டான். அந்நாளில் இளங்கோவன் அமைத்த புத்தூர் அங்கோவன் புத்தூராய் பேரெடுத்து இந்நாளில் coimbatore ஆயிற்று. இயல்பான உருமாற்றம் சரித சான்று. நீலமலை சாரலிலே நிலம் விரித்து. இதுவரைக்கும் coimbatore என்கிற பெயர் ஏன் வந்தது என்பது குறித்து பேசிய kannadasan அடுத்தது கோவையினுடைய அந்த கோயம்புத்தூரினுடைய அழகை பேச வருகிறார். நீலமலை சாரலிலே நிலம் விரிந்து நெளிந்து வரும் தென்றலினை வளைய விட்டு பால் போன்ற இதயத்தை பிள்ளையாக்கி பண்பினையும் அன்பினையும் துணைவராக்கி வாழுங்கள் எனவிட்டாள் தமிழ் மூதாட்டி. வாழுங்கள் எனவிட்டாள் தமிழ் மூதாட்டி. வாழ்கின்றார் கோவையிலே நல்ல மக்கள். சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில்தான், சுவையெல்லாம் பணிவெல்லாம் கோவையில்தான். ஏனுங்க, என்னவுங்க, ஆமாமுங்க, இருக்குங்க, சரிங்க, பார்க்க வாங்க, மானுங்க, வேணுங்களா வாங்கிக்கோங்க, மலைப்பழமும் இருக்குங்க எடுத்துக்கோங்க, தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, திருப்பூரு நெய்யுங்க, திருப்பூரு நெய்யுங்க, சுத்தமுங்க, ஏனுங்க எழுந்தீங்க உட்காருங்க, ஏ பையா பாயசம் எடுத்து போடு, அப்பப்பா அப்பப்பா கோவையிலே விருந்து வந்தால் 6 நாள் பசி வேண்டும், வயிறும் வேண்டும், தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது, சாப்பாட்டினாலேயே சாகடிப்பார். ஒப்பப்பா இவருக்கு vallal ஏழ்வர், ஒப்பப்பா இவருக்கு vallal ஏழ்வர், உயர்வப்பா இவர் நெஞ்சம் ஊற்றின் தேக்கம். கொடுத்தவரை பாடுவது எம் குல வழக்கம், கொடுத்தவரை பாடுவது எம் குல வழக்கம். கொடைக்கெனவே படையெடுத்தார் புலவர் வல்லோர். இனித்த சுவை பழங்கொடுத்த vallal பற்றி இயன்றவரை பாடிவிட்டால் அவ்வை தேவி. தனித்தனியே கனி வைத்து தேனும் வைத்து தந்தானை புகழ்ந்தானே கம்பன், அன்றும் கொடுத்தவனை புகழ்ந்ததுதான் புலவன் பாட்டு. அன்றும் கொடுத்தவனை புகழ்ந்ததுதான் புலவன் பாட்டு, குறையதற்கு நானும் அதை செய்து விட்டேன் என்று அந்த கவிதை முடிகிறது. இந்த கவிதையினுடைய தொடக்கத்திலே அவர் சொல்லுகிற செய்தி, coimbatore என்கிற இந்த ஊர் பெயர் எப்படி வந்தது என்பதற்கு நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன், அதை தமிழறிந்தவர்கள் மறுத்தால் மறுக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். நமக்கு நன்றாக தெரியும், சேரர்களினுடைய ஆட்சி நடைபெற்ற தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதியிலே coimbatore அமைந்திருக்கிறது. அந்த வஞ்சி அதனுடைய தலைநகரம் இருந்ததே, அந்த வஞ்சியினுடைய மன்னருக்கு இரண்டு மக்கள் பிறந்தார்கள், இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். ஒருவர் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், சேரன் செங்குட்டுவன். இன்னொருவர் அவர் thambi இளங்கோவடிகள். இந்த இரண்டு பேரினுடைய சாதகத்தை குறிப்பை பார்த்துவிட்டு அன்றைக்கு இருந்த ஒரு அந்த சாதகம் பார்க்கிற ஜோதிடர் ஒருவர், இளங்கோவடிகள் தான் நாடாளுகிற தகுதி பெற்றிருக்கிறார், எனவே செங்குட்டுவன் ஆளுவது வாய்ப்பில்லை என்று சொல்லிவிட, அண்ணனுக்குத்தான் முடிசூட்ட வேண்டும், அவரை விட்டு எனக்கு எப்படி முடிசூட்ட முடியும் என்று கருதிய இளங்கோவடிகள் அந்த ஊரின் நாட்டிலே இருந்து வெளியேறுகிறார், துறவரம் ஏற்கிறார். தலைமுடியெல்லாம் வலித்து காவியை அணிந்து துறவரம் மேற்கொண்டு அவர் ஊருக்கு வெளியே போய் தனியாக தங்குகிறார். சாத்தனுடன் சேர்ந்து அங்கே தனியாக ஒரு குடில் அமைத்து தங்குகிறார். அப்படி கோவன் அமைத்த புத்தூர் coimbatore ஆயிற்று என்று kannadasan இந்த கவிதையிலே சொல்லிவிட்டு, அதன் பிறகு இந்த கோவையினுடைய அழகு குறித்தும் இந்த கோவையிலே வாழுகிற மக்கள் பேணிய அந்த தமிழர்களுக்கே உரிய உயரிய பண்பாடு குறித்தும் பேரற்புதமான கவிதையை வடித்திருக்கிறார். கோயம்புத்தூரிலே பிறந்தவன் என்கிற முறையிலே இந்த கவிதையை பார்க்கிற போது நான் பெருமகிழ்வடைந்தேன். இதுபோல தமிழ்நாட்டிலே இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் தனிச்சிறப்பும் பெருமைகளும் உண்டு. ஆனால் kannadasan வாழ்ந்த காலத்திலே பாடுபொருளாக coimbatore இருந்திருக்கிறது என்பதிலே கோயம்புத்தூர்காரன் என்கிற முறையிலே எனக்கு பெரிய பெருமிதம். அதை உங்கள் முன்னால் வைத்ததிலே பெரிய மகிழ்ச்சி. kannadasan என்கிற மாபெரும் கவிஞன் நம்முடைய மக்களை, இந்த கோயம்புத்தூரை சேர்ந்த தமிழ் மக்களை எப்படியெல்லாம் ரசித்திருக்கிறான் என்பதற்கு இந்த கவிதை ஒரு சான்று. வணக்கம்.